என்ன பார்க்க போறோம்னா, சிரார்த்த சம்ரட்சண பெருமாள் அவரை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பெருமாளை பத்தி ஒரு வரலாறுகளை நம்ம பார்த்துடலாம். அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி யக்ஞ நாராயண சர்மா அப்படின்னு ஒரு மனிதர், சரசவாணி அப்படிங்கிறது அவங்களுடைய துணைவியார். இவங்க ரெண்டு பேரும் இந்த கஷேத்திரத்துக்கிட்ட வசிச்சு வந்துட்டு இருந்தாங்க. அரசாங்கத்துக்கு அப்ப வந்து காலகட்டமானது கொஞ்சம் கெடுபடியான ஒரு காலகட்டம். அரசாங்கத்துக்கு எல்லா குடிமக்களும் வரி செலுத்தணும். அப்படி வரி செலுத்த தவறுற பட்சத்துல நடவடிக்கைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், தண்டனைகள் மிக கடுமையானதாக இருக்கும். ஏன்னா அது அரசாங்கங்கிறது மன்னராட்சி. அப்படி இவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய இந்த வரிப்பணத்தை தங்களுடைய தேவைக்கு எடுத்துக்கல, இறைவனுடைய ஆலயத்துக்கு அதை இறைவன் பகவானினுடைய கைங்கரியத்துக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா செலவு செஞ்சுட்டாங்க. இதனுடைய தாக்கமாக என்ன ஆகுதுன்னா, அரச தண்டனைக்கு குற்றவாளியா ஆயிட்டாங்க. இந்த தேதிக்குள்ள உங்களுக்கு நீங்க இந்த பணத்தை நீங்க திரும்ப கட்டல அப்படின்னாக்கா விளைவுகள் கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசு அதிகாரிகள் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அரசாங்க தண்டனையை வாங்கி நம்ம வந்து மரண தண்டனை அடையிறதுக்கு நம்மளே மரண தண்டனை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிடந்தை அப்படிங்கிற ஒரு திவ்யமான ஒரு கஷேத்திரம், அந்த ஒரு கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய குளத்துல இறங்கி தங்களுடைய காலத்தை வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு உள்ளுக்குள்ளார ஒரு எண்ணம் என்னன்னா, ஏன்னா அந்த தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியங்கிறது கிடையாது. ஸோ புத்திரபாக்கியம் இல்லைங்கிறதுனால நம்மளுடைய பிற்காலத்துல நம்ம யார் அந்த ஈம கிரியைகள் அந்த சடங்குகள் யார் செய்வா அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தோடையே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தன்னுடைய உயிரை இது பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க செலவு செஞ்ச பொருளானது பகவத் கைங்கரியத்துக்காக செலவு செஞ்சதுனால அவர்களுடைய இந்த ஒரு குறையை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஸ்ரீமன் நாராயணனே அவர்களுக்கு புதல்வனான ஸ்தானத்துல இருந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முறைப்படி அது என்ன செய்யணுமோ அந்த கர்ம விதிகளை தான் வந்து பாத்தீங்கன்னா நாராயணனே செய்கிறார். அதுதான் இந்த கஷேத்திரத்தினுடைய மிக சிறப்பான ஒரு அம்சம். அது மாத்திரம் இல்லாம யாராலெல்லாம் சிரார்த்தம் வந்து செய்வதற்கு வசதி இல்லையோ, அதாவது சிரார்த்தம் செய்வதற்கு வசதி அப்படிங்கிற வார்த்தையில நம்ம வசதி அப்படின்னாக்கா வெறும் பொருள் அப்படின்னு நம்ம நினைச்சிக்க கூடாது. இந்த இடத்துல பணத்தை குறிக்காது. இந்த இடத்துல வசதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலையும் சேர்த்து குறிக்கும். இப்ப வந்து இப்போ உதாரணத்துக்கு ஃபாரின்ல இருக்கிறாங்க, இல்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஏதோ ஒரு இடத்துல மாட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல எல்லாம் அவங்களால அந்த இது சிரார்த்தம் பண்ண முடியாது. அப்ப அந்த சிரார்த்தமானது தடைபடுது. ஒண்ணு. சில பேருக்கு குறிச்சு வச்சிருக்க மாட்டாங்க என்னைக்கு அந்த சிரார்த்தம் அப்படிங்கிறது, அதனால அப்படி மறந்து போனவங்களும் உண்டு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிரார்த்த வழிபாடு நீத்தார் கடன் முன்னோர் கடன் செய்யாமலே விட்டுருப்பாங்க, பல ஆண்டுகளாகவே செய்யாமலே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் இவங்க எல்லாரினுடைய கோரிக்கையை எடுத்து, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூசைடு பண்ணிக்கிட்டவங்க, ஆக்சிடென்ட் விபத்து மூலியமாக நடக்கிறவங்க, இந்த அகால மரணங்கள், அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறாத ஆசைகளோடையே வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா புதுசா திருமணமான கொஞ்ச நாள்லயே ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை இது மாதிரி ஏதாவது நடக்கும். அந்த மாதிரியான இந்த நிறைய ஆசைகளோட இளம் வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா மரணம் அடைகிறவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவர்கள், அதுக்கு பிறகு வாரிசே இல்லாதவர்கள், இவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வந்து புதல்வன் ஸ்தானத்துல இருந்து இந்த ஆலயத்துல தர்ப்பணம் கொடுக்குறாரு. அது எந்த இதுல செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினந்தோறும் பூஜையில வந்து பாத்தீங்கன்னா பித்ரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நித்தியப்படி பித்ரு காலம் அப்படிங்கிறது 12 to 1. இப்ப நித்தியப்படி பிரதோஷம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு 4:30 to 6 நித்தியப்படி பிரதோஷம். இது தினமுமே 4:30 சாயங்காலம் 4 மணில இருந்து 6 மணி வரையும் பிரதோஷ புண்ணிய காலம். இது நித்திய பிரதோஷம்னு பேரு. அதே மாதிரி நித்திய பிதுர்காலம் அப்படிங்கிறது இப்ப நண்பகல், அதாவது உச்சி வெயிலுங்கிறாங்க இல்லையா, 12 மணில இருந்து 1 மணிக்குள்ள இந்த ஒரு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா பிதுர்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நித்திய பிதுர்காலத்துல சுவாமி வந்து எல்லாருக்கும், அதாவது இந்த இதுல இந்த நான் சொன்ன தகுதியில இருந்தவங்களுக்கெல்லாம் சுவாமி வந்து பிதுர் தர்ப்பணத்தை கொடுக்குறாரு. அது மாத்திரம் இல்லாத இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை, அதே போல உங்க முன்னோர்களினுடைய அந்த சிராத்த திதி என்னைக்கோ அது, அதே போல ஏகாதசி, பெருமாளுங்கிறதுனால ஏகாதசி திதி, அந்த மாதிரியும் செஞ்சு நம்ம இந்த பிதுர் வழிபாடை இந்த சன்னதியில செஞ்சுக்கலாம். இது நம்ம செய்யறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா, காலையில 12 மணிக்கு பித்ரு பூஜையானது நடைபெறுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு சன்னதியில இருந்து அதற்கு வந்து அந்த பித்ரு பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர்கிட்ட நம்ம அந்த டீட்டெயில்லாம் சொன்னோம்னா நம்ம பேரை குறிச்சு வச்சுக்கிறாங்க. குறிச்சு வச்சுட்டு நம்ம பெருமாள் வந்து நம்ம முன்னோர்களுக்காக நம்ம யாருக்கு செய்யணும்னு சொல்றோமோ அவர்களுக்காக பெருமாளே இருந்து அந்த சிரார்த்தத்தை செஞ்சு வைக்கிறார்.
இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. அது குறைந்த அளவுல தான் கட்டணம் இருக்கிறது கேள்வி. அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல போயிட்டு இந்த மாதிரி பித்ரு பூஜையில கலந்துக்கிட்டு அந்த சிரார்த்த வழிபாடு முடிஞ்ச உடனே அந்த ஆலய அர்ச்சகர்கிட்டையும் பெருமாள்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்மளால இயன்ற எக்கிஞ்ச தட்சணையை வந்து பாத்தீங்கன்னா சுவாமிகிட்ட சேர்த்துட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது சிறப்பு. இது என்னென்ன இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. இப்ப பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழகத்தை பொறுத்தளவு அந்த பிதுர்காரியம் அப்படின்னாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சது ராமேஸ்வரம் தான். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காசி, கயா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கயா கூட அந்த அளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். எல்லாரும் சொல்றது பிதுர்காரியம்னா காசி, ராமேஸ்வரம் இதை தான் வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த ஒரு கஷேத்திரத்துல பெருமாளே நேரடியாக கொடுக்கறதுனால அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த ஒரு கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்துக்கு ஒரு சில சிறப்புகளும் உண்டு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா புண்டரீக நல்லூர், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிண்டம் வைத்த நல்லூர். இதெல்லாம் சுவாமி வந்து பிண்டம் வச்சதுனால பிண்டம் வச்ச நல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அதே போல இந்த கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய திருக்குளம் வந்து பாத்தீங்கன்னா அர்க்கிய புஷ்கரணி. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜீயர் குளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல காசிக்கு நிகரான ஒரு கஷேத்திரம், கயாவுக்கு நிகரான ஒரு கஷேத்திரம், அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. காசி கயால போய் செய்ய முடியாதவங்க, ராமேஸ்வரத்துல போய் செய்ய முடியாதவங்க இங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா இங்க வந்து நீங்க செய்ய போறது இல்லை, உங்களுக்காக அதை நீங்க யாருக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்காக பெருமாளே செய்யறாங்க. இது வந்து இதுல ஒரு சிறப்பும் ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னா, ஆண் வாரிசு இல்லாம பெண்கள் இருப்பாங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பெண் இருக்கிறதா வச்சுப்போம். ஆண் வாரிசு இல்ல, ஒருத்தருக்கு ஒரு 2 பெண்ணோ இல்ல ஒரே ஒரு பெண்ணோ தான் இருக்கு அப்படின்னாக்கா, அவரினுடைய காலத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா யாரோ சொந்தத்துல ஒருத்தங்க செய்வாங்க அந்த ஈமக்கருங்கு கிரியை. அப்படி இருக்கக்கூடிய அந்த பெண் இருக்காங்க இல்லையா, என்னதான் இருந்தாலும் தான் அப்பாவுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையானது இருக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த கஷேத்திரமானது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா திகழுது. ஏன்னா உங்களுக்காக, உங்க தகப்பனாருக்காக, உங்க முன்னோருக்காக பகவான் ஸ்ரீமன் நாராயணனே அந்த உங்களுக்கு சகோதரன் ஸ்தானத்துல இருந்து அவருக்கு புதல்வன் ஸ்தானத்துல இருந்து செய்யறாரு. அதனாலதான் இங்க வந்து மட்டும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வெண்பொங்கல், தயிர் சாதம், அதோட வந்து பாத்தீங்கன்னா பிரண்டையும் எள்ளும் சேர்ந்த துவையல். பொதுவாகவே எள்ளு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிராத்தத்துக்கு ரொம்ப உகந்தது. அதனால சுவாமி வந்து இதை வந்து நிவேதனமா ஏத்துக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு கஷேத்திரம் இது. இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஊர் பேர் வந்து பாத்தீங்கன்னா நென்மேலி அப்படிங்கிறது இந்த ஊர். இது எதுகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்துல செங்கல்பட்டுல இருந்து கொஞ்சம் அருகாமையில இருக்கு நென்மேலி அப்படிங்கிற ஒரு ஸ்தலம்.
இது வந்து போகணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்க செங்கல்பட்டு போனீங்கன்னா அங்கிருந்து பக்கம் ரொம்ப பக்கம் போகலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சகரினுடைய முகவரியிலிருந்து அர்ச்சகரினுடைய தொலைபேசி எண் முதற்கொண்டு மேல வந்து பாத்தீங்கன்னா ட்வீட்டா பதிவு பண்ணியிருக்கோம். அதை நீங்க யாருக்கு தேவைப்படுதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான இது. அதனால இந்த இதை வந்து நம்ம அவசியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். இன்னைக்கு ஆக்சுவலா வந்து நம்ம வந்து காசி இதுதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். பட் ஆனா அந்த காசி இது பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையா போயிடுச்சு. அதனால வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதை வந்து பார்த்துருவோம். இதுவும் வந்து தர்ப்பண புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனால வருடத்துல 96 வகையான தர்ப்பணங்கள், 96 நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரார்த்த விதி இருக்கு. அந்த 96 நாளும் பண்ண முடியாதவர்கள் கூட இந்த ஒரு இதுல வந்து நம்ம கலந்துக்கிட்டு பண்ணலாம். ஸோ அதனால இன்னைக்கு வந்து அந்த சிரார்த்த சம்ரட்சண பெருமாளை பத்தி சிந்தனை பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவருளானது அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் அடியார்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நம சிவாய, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மிக்க நன்றிங்க.